ஒரு பையனுக்கு பெண் பண்பார்த்துக்கிட்ருக்கிறாங்க கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி வற்புறுத்துனாங்க பையன் மாட்டேன்ட்டான் வேண்டாம் கல்யாணமே வேண்டாம் எனக்கு கல்யாணமே தேவையில்லை அப்படின்னு உடனே அப்பா என்ன நினைச்சாரு என்ன என்ன கல்யாணம் வேண்டாம் வேண்டாங்கிறான் நாம் எந்த பொண்ணை பார்த்தாலும் வேண்டாங்கிறான் மனசில் யாரையோ வச்சுக்கிட்டு சொல்கிறான்னு நினைக்கிறேன் அவன் மனசில் யாரை வச்சுருக்கிறான்னு கேளுனர் அம்மா சொன்னால் அவன் மனசில் வேறு யாரையும் வச்சுக்கிட்டு கல்யாணம் வேண்டாம்னு சொல்லலை நம்மளை மனசில் வச்சுக்கிட்டு தான் கல்யாணம் வேண்டாம்னு சொல்கிறான் ஏன் விடுஞ்செழிஞ்சால் நீங்களும் நானும் போடுற சண்டையை பார்த்துக்கிட்டு இந்த கன்றாவி நமக்கும் தேவையா அப்படிங்கிற கருத்தில் தான் அவன் கல்யாணமே வேண்டாம்னு சொல்கிறான் இது வந்து ஒரு கற்பனை அல்ல ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம் குழந்தைகள் யாரை வச்சு ஒரு முடிவுக்கு வர்றாங்க அப்பா அம்மாவை பார்க்குறாங்க கிட்டத்தட்ட அப்பா அம்மா தான் அவங்களுக்கு ஆரம்பத்தில் முன்மாதிரி இவங்க மாதிரி தான் நம்ம வாழ்க்கை இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறாங்க குழந்தைகள் வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும் மேலே வரணும்னு சொன்னால் பெற்றவங்களுக்கு அதில் எவ்வளோ பெரிய பங்களிப்பு இருக்கு பையன் சரியாக படிக்கலை அப்பாவுக்கும் அப்போ கோவம் வந்துருச்சு பையனை கூப்பிட்டு சத்தம் போட்டார் அறிவு இருக்காடா அவனுக்கு அறிவு இருக்க உன் வயசு என்ன எட்டு எதிர் விட்ட இருக்கான் அவன் வயசு என்ன எட்டு நீ என்ன ஸ்கூல் படிக்கிற அதே ஸ்கூல் தான் அவனும் படிக்கிறான் நீ என்ன கிளாஸ் படிக்கிற அதே கிளாஸ் தான் ஏற்றுவிட்டு பையனும் படிக்கிறான் அவன் மார்க் என்ன தெரியுமா எண்பது நீ வாங்கியிருக்க மார்க் என்ன தெரியுமா முப்பது ஏண்டா அதே வயசு அதே ஸ்கூலு அதே சப்ஜெக்ட்ல அவன் எண்பது வாங்குறான் நீ முப்பது வாங்கிறீ அவன் சொன்னான் அப்பா அம்மா வெவ்வேறு என்ன ஏன் எல்லாம் சரிதான் ஆனால் அப்பா அம்மா கிட்டே இருந்தானே எல்லாம் வரணும் நீங்க இது வந்து முட்டாள்தனமான கருத்து இல்லை ஜீன் அப்படிங்கறத பத்தி நீங்க சயின்ஸ் திணறுது மரபு அணு அப்படிங்கறத பத்தி திணறுது ஜெனட்டிக்ஸில் என்ன சொல்கிறான் பரம்பரையில் சில குணங்கள் பதிஞ்சிருக்கு சில இயல்பு பதிஞ்சிருக்கு அது அப்படியே பரம்பரை பரம்பரையாக வருது ஒன்றும் இல்லை பரம்பரையிலேருந்து எதுவுமே வரலன்னா குறைஞ்சபட்சம் என்னன்னா வியாதியாவது வருது அது பரம்பரை பரம்பரையாக வந்துக்கிட்டே இருக்கு கடைசியாக இப்போ கண்டுபிடிச்சிருக்கான் யாராவது கொலை பண்ணான்னா அவன் கொலை பண்ணலை அவங்க பரம்பரையில் கொலை பண்ணுற உணர்வு இருக்கு அந்த ஜீனில் ஆனால் இதை கோர்ட்டு ஒத்துக்காது கோர்ட்டில் போய் ஏன் கொலை பண்ணேன்னா எங்க தாத்தாவுக்கு தாத்தா அந்த வேலையை ஆரம்பிச்சாருங்க இது எங்க ஜீன்லயே இருக்கு அப்படின்னா நீதிபதி சொல்வார் ஒன்று தூக்கில் போடுறது எங்க ஜீன்லயே இருக்கு நாங்க ஒன்றும் பண்ண முடியாது உள்ள போக வேண்டியதுதான் இப்போ இவன் கொலை இவன் பண்ணலை இவங்க தாத்தாவுக்கு தாத்தா உள்ளேந்து கொலையை பண்ணிவிட்டு இவனை உள்ள அனுப்பிச்சுட்டா இருப்பாருங்க தற்கொலை பண்ணிக்கிறது ஜீன்ல இருக்குங்கிறான் சாமி கும்பிட்றதே பரம்பரை ஜீன்ல இருக்கு அப்படிங்கிறான் அப்போ ஒரு பாரம்பரியம் என்பது எவ்வளவு பெரிய விஷயம் மேலேந்து எல்லாம் கொண்டு வர வேண்டியிருக்கு இதை பெற்றவங்க யோசிக்கணுமா இல்லையா எப்போ பார்த்தாலும் பிள்ளைங்க சரியில்லை பிள்ளைங்க சரியில்லைன்னு நாம சொன்னா நாம் எந்த அளவுக்கு சரி இது மொதல் கேள்வி ரொம்ப நுட்பமாக ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா நம்ம பிள்ளைகள் நம்மளை எந்த அளவுக்கு பின்பற்றுகிறார்கள் ஒன்று ஜீனில் வர்றதுன்னு சொன்னேன் எது பரம்பரையாக ரத்தத்தில் வருது இன்னொன்று என்னன்னு கேட்டால் பழக்க வழக்கம் நம்ம வீட்டில் என்ன பழக்க வழக்கம் இருக்கோ அதை பார்த்து பிள்ளைங்க கற்றுக்குதா இல்லையா காரைக்கால் அம்மையாருடைய வரலாற்றை சேக்கிழார்னு ஒரு புலவர் எழுதுறாரு அந்த மாதிரி சின்ன வயசுல என்ன பண்ணுவாங்கன்னா மணி அடிச்சு சிவ பூஜை பண்ணுவாங்கன்னு எழுதுறாரு சின்ன வயசுல அது எப்படி வந்தது அப்பா அம்மாவை பார்க்குறாரு சிவ பூஜை பண்ணுறது தான் அப்படி பண்ணணும் அப்படிங்கிற நினப்பு வருது அப்போ ஒன்று ஜீன்ல வருது பிள்ளைகளுக்கு இல்லாட்டி பழக்க வழக்கத்தில் வருது பெற்றவங்க என்ன பண்ணுறாங்களோ அதை பார்த்து பிள்ளைங்க பண்ணுது அப்பா சொல்கிறார் பையனை பார்த்து உருப்பிட்ற வழியை பாருன்னு இவர் உருப்பிட்டார நீங்க தப்பாக நினைக்காதீங்க அப்பா சிகரெட் பிடிக்கிற பழக்கம் இருக்குன்னு வச்சுங்க அப்பா வட்ட வட்டமாக விட்டா பையன் மாவட்டம் மாவட்டமாக விடுவான் எட்டடி பாஞ்சா பதினாறு அடி பாயணும்னு தீரி இருக்கு அப்பா வட்ட வட்டமாக விட்டா நம்ம மாவட்டம் மாவட்டமாக விடுவோம் அப்படின்னு அப்புறம் பையனை பார்த்து நீ சிகரெட் பிடிக்கிறீன்னு கேட்க முடியுமா சரி எத்தனை குடிகார தகப்பம் பிள்ளைய கெடுத்துக்கான் தெரியுமா எத்தனை குடிகார தகப்பம் புள்ளிய கெடுத்துக்கான் தெரியுமா எப்படி அவன் குடிக்கிறது அமகலம் பண்ணுறது வீட்டில் அடிக்கிறது இதெல்லாம் பையன் பார்க்குறான் ஓ நாமளும் இப்படி இருந்தாதான் சரியா இருக்கும் அந்த எண்ணம் வருதா இல்லையா இப்போ சில பிள்ளைகள் அதை பார்த்துட்டு நாம இப்படி இருக்கக்கூடாதுங்கிற முடிவுக்கு வருது நான் இல்லைன்னு சொல்லல ஆனால் அப்பா தவறு பண்ற போது அம்மா தவறு பண்ற போது அந்த குடும்பத்தில் பிள்ளைகள் மட்டும் எப்படி தவறு பண்ணாமல் இருக்க முடியும் எனவே ஒரு குடும்பத்தில் குழந்தைகள் வெற்றி பெற வேணும் மேலே வர வேணும் நல்லா இருக்கணும்னு சொன்னா பெத்தவங்க தங்களை பத்தி கொஞ்சமாவது யோசிக்கணும் நாம எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறத பத்தி கவலைப்படணும் ரெண்டு பேரும் சொன்னாங்க கணவனால் என்ன இன்பம் மனைவினால் என்ன இன்பம்னு சொன்னாங்க குழந்தைன்னு ஒன்று வீட்டில் இல்லைன்னா வீடு வீடாக இருக்குமா அதான் ஒரு பழமொழி சொல்லலாம் பிள்ளை இல்லாத வீட்டில் கிழவன் துள்ளி துள்ளி விளையாடணும்னா பிள்ளை இல்லை கிழவரே தொட்டில் உட்காந்து அவர் சொன்ன மாதிரி விரல் போட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருந்தால் நல்லா இருக்குமா அந்தந்த காலகட்டத்தில் அது இருக்கணும் நம்ம ஊர்லேயே பாருங்கள் கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆச்சுன்னு வச்சுங்க ரெண்டு வருஷம் ஆகி ஒரு வீட்டில் எதுவும் இல்லைன்னா ஒன்று ஒரு கேள்வி கேட்பான் என்ன ஒன்று விசேஷம் இல்லையா வீட்டில் ஒன்றும் விசேஷம் இல்லையா இது பரவாயில்ல சில பேர் நாகரிகமாக கேட்குறான் இன்னும் சில பேர் அசிங்கமாக கேட்பான் ஒரு புழு பூச்சி இல்லை அது என்ன புழு பூச்சின்னா புழுங்கிறது பையனா பூச்சிங்கிறது பொண்ணாம் எப்படிறான்னா புழு வந்து இருந்த இடத்துல குடஞ்சிக்கிட்டு அங்கேயே இருக்கும் அந்த இடத்த விட்டு போவே போவாது பூச்சி குடஞ்சிட்டு பறந்து போயிடுது பொண்ணு கல்யாணம் ஆகி போயிட்டாலாம் பையன் போக மாட்டேங்கிறானோ குடஞ்சிக்கிட்டு அங்கேயே உட்காந்துருக்குறான் அதை எப்படி கேட்குறான் வீட்டில் ஒரு புழு பூச்சி இல்லையா அப்படிங்கிறான் இப்போ பூரானே வந்து பிறக்குது புழு என்ன புழு நீ கொஞ்சம் யோசிக்கணும் நம்ம வீட்டில் பிள்ளைகள் சரியில்லைன்னா அது எங்கேருந்து ஆரம்பம் ஆகுது அப்படின்னா நம்மகிட்டேருந்து ஆரம்பம் ஆகுது எனக்கு நினைவு தெரிஞ்சு நான் எப்போவுமே எனக்கு நினைவு தெரிஞ்சுன்னு சொல்வேனே ஒழிய எனக்கு விவரம் தெரிஞ்சுன்னு சொல்ல மாட்டேன் ஏன்னா அப்படி சொன்னால் சில பேர் சொல்லுவான் இன்றைக்கி ஒன்று ரொம்ப விவரம் தெரிஞ்சு போச்சோ அப்படிம்பா ஸோ நம்ம எச்சரிக்கையாக வார்த்தையை கையாளணும் எனக்கு நினைவு தெரிஞ்சு எங்கள் அப்பா ஒரு நண்பர் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறார் அவருடைய நண்பர் வீட்டுக்கு வாசலில் அவர் பசங்கள்லாம் விளையாடிக்கிட்டு இருந்தாங்க உள்ளே போகிற போது எங்கள் அப்பா அந்த பசங்களை பார்த்துட்டு உள்ளே போன உடனே அவங்கிட்ட கேட்குறாரு அவருடைய நண்பர்கிட்ட கேட்குறாரு வாசல்லாம் விளையாடிட்டு இருக்காங்களே உன் பசங்களா அப்படின்னார் அவன் சொன்னான் பாருங்கள் திருப்பி பார்த்தாலே தெரியல எந்தெந்த ஜென்மத்தில் என்னென்ன பாவம் பண்ணணும் எல்லாம் மொத்தமாக வந்து பிறந்திருக்குண்ணா அதை நம்ம ரொம்ப கிளியராக ஒன்று சொன்னால் எந்தெந்த ஜென்மத்தில் என்னென்ன பாவமோன்னு சொன்னானே ஒழிய இந்த ஜென்மத்தை சொல்லலை ஏன் இந்த ஜென்மத்தில் பண்ணியிருக்கிற பாவத்துக்கு இதை விட மோசமாக பிறக்கும்னு அவனுக்கே தெரியும் அதனால தான் எந்தெந்த ஜென்மத்தில் என்னென்ன பாவம் பண்ணணும் எல்லாம் வருஷம் வந்து பிறந்திருக்குது அப்படிங்கிறான் நீங்கள் யோசிச்சுங்க அப்புறம் பிள்ளைகளை நோக்கிறதால என்ன பயன் இருக்குது நான் இப்போ சொல்ல போகிற தியரி ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஆனால் வேறு வழியில் பொறுத்துக்கணும் என்னென்னா நம்ம ஜீன்ல இருந்து பிள்ளைகள் உண்டாகுதுன்னு சொன்னோம் மகாத்மா காந்தி கிட்டேந்து நல்ல பிள்ளையும் மோசமான பிள்ளையும் பிறந்திருக்குது ஒரு குடும்பத்தில் சில பிள்ளை ரவுடியா வந்து பிறக்குது ஒரு குடும்பத்தில் அமைதியாக நல்லபடியாக வந்து பிறக்குது எப்படி சார் பிறக்குதுன்னா கொஞ்சம் கவனிக்கணும் நம்ம ஜீன்ல எப்போவுமே ஒரே கேரக்டர் டாமினேட் பண்றதில்ல ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு குணம் டாமினேட் பண்ணுது ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு குணம் மேலோங்கி நிற்கிது மகாத்மா காந்தியோட புள்ள குடிச்சு விட்டு தெருவில் உருண்டுகிட்டு இருந்தான் அவர்கிட்ட போய் எல்லாம் கேட்டான் என்னங்க இது தப்பா இருக்குது உங்க பிள்ளை எப்படி இருக்கிறாரு அப்ப காந்தி சொன்னார் நான் மிருகமா இருந்த போது பிறந்த பிள்ளை வேறு எப்படி இருக்கும்னு கேட்டார் அப்ப நான் தப்பு பண்ணிக்கிட்டு இருந்தேன் என் பிள்ளை அப்படி வந்து பிறந்தது இப்போ நான் ரிஃபைண்ட் ஆயிட்டேன் என்ன பண்ண முடியும் என்கிட்ட அந்த உணர்வு மேலோங்கி இருந்த நில அவன் அப்படி வந்து பிறந்துட்டான் இதைத்தான் பெரியவங்க பார்த்து என்ன முடிவு பண்ணாங்க ஆணும் பெண்ணும் இணைந்து சந்ததியை உண்டு பண்ற போது உணர்வுகளை எல்லாம் பதிவு பண்ணி பிறகுதான் சந்ததியை உண்டு பண்ணணும் அப்படின்னா ஒரு கிளார்க் போஸ்ட்ல நியமிக்கிறதா இருந்தா ஒரு பாய் ஒரு வேலை கோட்டை நியமிக்கிறதா இருந்தா என்ன தகுதி உள்ளவன் என்ற பதவியில் ஒருவரை நியமிப்பதற்கு உடல் தகுதியை தவிர வேறு என்ன தகுதி இருக்கிறது என்பதை பற்றி எத்தனை பேர் கவலைப்பட்டிருக்கிறோம் இந்த வார்த்தையை கவனிங்கலா ஒருத்தன் அப்பா ஆயிடுறான் சைக்கலாஜிக்கலாக அவன் அப்பாவாக ஆகிறதே கிடையாது ஏன் மைனர் மாதிரியே சுற்றுறான் பொறுப்பு இல்லாமல் பொண்டாட்டி இந்தியாட்டி விட்டு போகும்பாடு சுற்றிட்டே இருக்கான் பயாலாஜிக்கலாக ஃபாதராகிட்டான் சைக்கலாஜிக்கலாக ஃபாதராகவே ஆகலை அவன் பிள்ளை எப்படி மெச்சூர்டு பிள்ளையாக வளர முடியும் ஸோ இது வந்து ஒரு ஒரு இன்ட்ரஸ்டிங் ஆக்சிடென்ட் உடல் உறவு காரணமாக பிள்ளை வந்து பறந்துடுது அது ஒரு பெரிய விஷயம் அல்ல பல பேர் விபத்துக்களால் தகப்பனாகிறார்களே ஒழிய திட்டமிட்ட யோசனையினால் தகப்பனானவர்கள் உலகத்தில் மிக குறை அப்படிங்கிறது ஒரு ஆக்சிடென்ட் அவ்வளவுதான் எனக்கு இப்படிப்பட்ட புள்ள வேணும் அப்படி எதிர்பார்த்து தகப்பனா நம்ம எத்தனை பேர் சார் நான் ஒரு பழைய இன்சிடென்ட் சொல்றேன் ஆதிசங்கருடைய வாழ்க்கையில் வருது ஆதிசங்கருடைய வாழ்க்கையில் அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் பிள்ளை இல்லையேன்னு தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க ஆதி அம்பாள் சிவகுருன்னு பேர் ரெண்டு பேரும் உட்காந்து பிள்ளை இல்லையேன்னு கோயிலில் போய் உட்காந்து தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க ஒரு நாள் இரவு அப்படி படித்திருக்கும் போது அவர் கனவுல கடவுள் வந்தாராம் உனக்கு எப்படிப்பட்ட புள்ள வேணுமா ரொம்ப நாள் இருக்கிற புள்ள வேணுமா கொஞ்ச நாள் இருக்கிற புள்ள வேணுமா இவர் எதுக்குன்னு கேட்பாருல்ல அப்ப கடவுள் சொன்னாரா ரொம்ப நாள் இருக்கிற பிள்ளைன்னா அயோக்கியனா கொடுப்பேன் கொஞ்ச நாள் இருக்கிற பிள்ளைன்னா நல்ல பிள்ளையாக கொடுப்பேன் உனக்கு என்ன வேணும் அப்படி ஒரு கனவு கண்டவர் சிவபெருமான்ட ஒரு பதில் சொல்லிட்டு முழிக்கிறார் பாருங்க அவர் மனைவி படுத்திருந்தா எந்திரிச்சு உக்காந்தா என்ன திடம்னு எந்திரிக்கிறேன் அவ கேட்டா நீங்கள் என்ன தூக்கத்தில் எந்திரிக்கிறீங்க கனவுல கடவுள் வந்தார் இது மாதிரி என்னை கேட்டார் அந்தம்மா சொன்னான் என்னையும் இதே கேள்வி கேட்டார் நல்ல பிள்ளை கொஞ்ச நாளில் இருக்கிறது வேணுமா கெட்ட பிள்ளை ரொம்ப நாள் இருக்கிறது வேணுமா உடனே அவங்க கணவர் கேட்டார் நீ என்ன சொன்ன அப்படி அவ சொன்னா பாருங்க ஒரு பதில் இதை நான் எப்படி முடிவு பண்ண முடியும் உங்களை கேட்டுட்டு சொல்கிறேன்னு எந்திரிச்சேன்னா அவர் சொன்னார் கடவுள் என்னை கேட்டபோது நானும் அதே தான் சொன்னேன் நான் எப்படி முடிவு பண்ண முடியும் அவளை கேட்டுட்டு சொல்றேன்னு நான் எந்திரிச்சேன் நான் அவர்களுக்கு தான் ஆதிசங்கரன் பிள்ளையா வந்து பிறந்தாரு இப்போ நம்ம வீட்டில் அப்படி பறக்கலைன்னா ஏன் பறக்கலைன்னு தெரியுதா கடவுளே வந்து நம்ம அப்பா அம்மா கேட்டால் என்ன திரும்ப சொல்லுவோம் இப்போ அப்பா வந்து கேட்டான்னு வச்சுங்க எப்படிப்பட்ட புள்ள வேணும் அப்படின்னு அப்பா ஒன்று அம்மாவை கேட்டு சொல்றேன்னு சொல்ல மாட்டேன் அவளை கேட்டாலே விளங்காது அவளுக்கு இது தெரியாமல் இருக்கிறதே நல்லது கனவுல கடவுள் வந்தது தெரியாம இருக்க நல்லது அவகிட்ட போய் கேட்ட அவனு சொல்லுவா அந்த கூறுகட்ட மனுஷனுக்கு எது விளங்குச்சு இது விளங்குறதுக்கு ஏதோ சட்டங்க போடாம உள்ள வந்துட்டா சரி மனைவிக்கு கணவன் மேல மரியாதை கிடையாது பல வீட்டில் மனைவிக்கு கணவன் மேல மரியாதை கிடையாது மனைவி அப்படின்னா கணவனுக்கு மனைவி மேல நம்பிக்கை கிடையாது இப்போ யோசிச்சுங்க நம்பிக்கை கிடையாது மரியாதை கிடையாத தம்பதிகளுக்கு ஆதிசங்கர் வந்து பிறக்க முடியுமா ஆட்டோ சங்கர் தான் வந்து பிறக்க முடியுமே ஒழிய சங்கர் எப்படி சார் வந்து பிறக்க முடியும் அப்போ எத்தனை பேர் பிளான் பண்ணி நமக்கு இப்படி ஒரு புள்ள வேணும் அப்படின்னு விரதம் இருந்து நோன்பிருந்து எனக்கு இது மாதிரியான புள்ள வேணும் அப்படின்னு தவம் இருந்து பெற்றவர்கள் எத்தனை பேர் பிள்ளைகளை நோகிரோம் நான் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க நான் சொன்னால் அவங்க தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க நான் சொல்கிற பேச்சை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு யோசிச்சு இப்படி ஒரு புள்ள வேணும் இந்த மாதிரி வேணும் அப்படின்னு நினைக்கணும் அது ஆணாக இருந்தாலும் நல்லது தான் பெண்ணாக இருந்தாலும் நல்லது தான் அதுலலாம் ஒன்றும் பெரிய பேதம் இல்லை ஆம்பளை பிள்ளைன்னா ஓஸ்தி பொம்பளை பிள்ளைன்னா மட்டும் அதெல்லாம் இப்போ ஏற்பட்டுருக்கிற மோசமான ஒரு கான்செப்ட் எனக்கு ரெண்டும் பெண் குழந்தைங்க நான் ஒன்றும் வருத்தமாக சொல்லலை சந்தோஷமாக சொல்லுறேன் எனக்கு ரெண்டு குழந்தை ரெண்டும் பொண்ணு இது நடந்த இன்சிடெண்ட் எப்படின்னா நான் வந்து ரெண்டாவது பிள்ளை பேருக்காக என் மனைவி வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறேன் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட அப்போ கார் கிடையாது இருந்தேன் போய் ஒரு டேக்ஸி எடுத்துக்கிட்டு ராத்திரி பன்னெண்டு மணி ஒரு டேக்ஸி எடுத்துக்கிட்டு நேராக போய் ஹாஸ்பிட்டலில் அவளை சேர்க்குறேன் டெலிவரிக்கு அவளை உள்ள ஜ அப்படி சேர்த்துட்டு ஹாஸ்பிட்டலில் வெளியே வந்து இந்த டேக்ஸி ட்ரைவர்த்த கேட்டேன் என்ன பணம் கொடுக்கணும் எங்கள் ஊரிலெலாம் அந்த ஃபிக்ஸடாக வாங்க மாட்டேன் அவங்க சௌரிப்படி வாங்குவாங்க எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு அவர் சொன்னார் இப்போ நீங்களே ரொம்ப பரபரப்பாக இருக்கிறீங்க இப்போ கொடுத்தா குறைச்சலாக கொடுப்பீங்க நாளைக்கு நல்ல செய்தியோட கூட பத்து ரூபா வாங்கிக்கிறேன் சரி விட்டுட்டேன் டெலிவரி ஆகி ஒரு வாரம் ஆச்சு அவரை பார்க்க முடியல அப்புறம் அவரை தேடி பிடிச்சிக்கிட்டு நேராக போய் என்னங்க ஒரு வாரமாக நீங்கள் வரவே இல்லை உங்கள் நான் பணம் பாக்கி வச்சுருக்கிறேன் அவர் கேட்டார் அதெல்லாம் அப்புறம் என்ன பிள்ளைன்னு சொல்லுங்கள் நான் சொன்னேன் பொம்பளை பிள்ளை பொம்பளையா நீங்களே வருத்தத்தில் இருப்பீங்க நான் என்ன வருத்தத்தில் இருக்கிறேன் அவராகவே நீங்களே வருத்தத்தில் இருப்பீங்க கொடுக்கறத கொடுங்க நான் சொன்னேன் இதில் ஒன்றும் வருத்தப்பட ஒன்றும் இல்லைங்கன்னா வருத்தத்தில் இருப்பீங்க அப்படி பார்த்தா எனக்கு இந்த ரெண்டாவது பொம்பளை பிள்ளையா பாருங்க அவர் சொன்னார் அப்போ நான் தான் உங்களுக்கு எதாவது கொடுக்கணும் அப்போ ரெண்டாவது பொம்பளை பிள்ளை பார்த்தா கையேந்தி டவன் அர்த்தமா அப்படி ஒரு நினப்பு இருக்கு பெண் குழந்தை பிறந்துட்டா அது ரொம்ப செலவு ஆம்பளை பிள்ளை பிறந்துட்டா அது ரொம்ப நல்லது அப்படி ஒன்று தெரிஞ்சுக்கோங்க பொம்பளை பிள்ளையா இருந்தாலாவது பிற்காலத்தில் அப்பா அம்மாவுக்கு ஒரு காப்பியாவது கொடுக்கும் ஆம்பளை பிள்ளையா இருந்தா அது கொடுக்கற யோகியத கூட உனக்கு இல்லாம போயிடும் ஏன்னா கொண்டாட்டியை கேட்டுட்டு கொடுக்கணும் அப்ப மாமியார கொடுக்க விடுவான அப்ப என்ன ஆகும் ரொம்ப கஷ்டம் பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் அப்பா அம்மாவுக்கு ஒரு பட சோறு கிடைக்கும் ஆம்பளை பிள்ளையா இருந்தா வர்றவளை பொறுத்து அவனுக்கே கிடைக்கலையா அப்புறம் அவங்க அப்பா அம்மாக்கு எங்கேயா கிடைக்க போகுது கொஞ்சம் பாருங்க யோசிப்பாரு பொம்பளை பிள்ளைன்னா மட்டும் ஆம்பளை பிள்ளைன்னா ஒஸ்தி அதெல்லாம் ரொம்ப தவறு இதை உடைக்கிறான் பாருங்க பாரதி இங்கே திருவள்ளுவர் கூட ஒன் சைடடா திங்க் பண்ணிட்டேன் எப்படின்னா ஆம்பளை பிள்ளை தான் தலைமையில தூக்கி வச்சுக்கிட்டார் ஈன்ற பொழுதில் பெரிது பக்கம் தன் மகனை சான்றோன் எனக் கேட்ட தாய் மகனை அப்படின்னார் பாரதி தான் உடைச்சான் என்ன மகனை என்ன மகனை திருவள்ளுவர் டிவேட் ஆகடா ஆனால் நாசுக்கா டிவேட் ஆனா மகனைன்னு சொல்லலை எப்படி உச்சிதனை முகந்தால் கருவம் போய் வளருதடி

சார் ஆம்பளை தடியன்லாம் வந்து பிறந்திருக்கிறார் அன்பாக இருக்கிறதுக்கு ஒரு பொம்பளை பிள்ளையே இல்லையே சார் அப்படி வருத்தப்படுற வெற்றி பேர் இருக்கிறேன் நான் ஒன்று சொல்கிறேன் ஆம்பளை பிள்ளை பெற்றா தான் பெருமை பொம்பளை பிள்ளை பெற்றா தான் பெருமைங்கிறதெல்லாம் வெறும் மாயை ஒரே வார்த்தை சொல்லுமா புள்ளைய பிள்ளையா பெத்து பிள்ளையா வளர்த்துருந்தா பெருமை தான் நீங்கள் பிள்ளைய பிள்ளையா பெற்றுக்காம மிருகமாக பெற்றிருந்தா ஆம்பளை அந்த பொம்பளை இருந்ததுன்னா இப்போ எங்கூர் வரலாறு சொல்லட்டுமா எங்கூர் வரலாறு என்ன ஆம்பளை பிள்ளையாலும் பெருமை இருக்குது பொம்பளை பிள்ளையாலும் பெருமை இருக்குது எப்படி எங்கூர்ல மோத்திலால் நேருன்னு ஒருத்தர் இருந்தாரு அவருக்கு ஜவஹர்லால் நேரு ஆம்பளை பெரிய பாப்புலாரிட்டி அந்த ஜவஹர்லால் நேருங்கிற ஆம்பளை பிள்ளைக்கு இந்திரா காந்தின்னு ஒரு பொம்பளை புள்ள பிறந்தது பெரிய பாப்புலாரிட்டி அந்த இந்திரா காந்திக்கு அந்த இந்திரா காந்திக்கு ராஜீவ் காந்தின்னு ஒரு ஆம்பளை புள்ள பிறந்தது அதனால பாராட்டு பெருமை அப்ப என்ன ஆம்பளை பொம்பளை புள்ள பெத்தாலும் சரியானபடி பெத்து வளர்த்தா அது பாராட்டுதானே ஒழிய ஆம்பளை பொம்பளைங்கிறது வெறும் மாயை ஏ மோதிலால் நேருவுக்கு நேருவால் பெருமை நேருவுக்கு இந்திரா காந்தியால் பெருமை இந்திரா காந்திக்கு ராஜீவ் காந்தியால் பெருமை என்ன ஆம்பளை பிள்ளை என்ன பொம்பளை பிள்ளை என்ன அந்த கான்செப்டே தப்பு புள்ள பிள்ளையா இருந்தால் வெற்றிதான் தான் இதை விட இன்னொரு கான்ட்ராஸ்ட் சொல்கிற பாருங்க அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் ஆண்டாள் ஒரு ஆழ்வார் வாழ்ந்தா பெண் அவ கண்ணனை காதலிச்சா அந்த கண்ணனை பெத்த தாயை பாராட்டினா இப்படி ஒரு பிள்ளையை பெற்று கொடுத்தியே ஆம்பளை பிள்ளையை பெற்று கொடுத்தியேன்னு பாராட்டினா எப்படி தெரியுங்களா பாட்டு தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை பாட்டு வரும் எப்படி பிள்ளை பெற்று கொடுத்தா தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை பட்டம் கட்டியவள் அப்படின்னு வயிற்றுக்கு அவன் பட்டம் கட்டிட்டாளா தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரன் பெத்தா இப்படி ஒரு ஆம்பளை பெத்துக்கணும் அப்படின்னு அப்ப ஆண்டாள் யார பாராட்டுறா ஆம்பளை பிள்ளையை பெற்றவளை பாராட்டின ஆனா ஆண்டாள் பொம்பளை பிள்ளை தானே அதை வளர்த்தவர் யார் தெரியுமா அவங்க அப்பா பெரியாழ்வார்னு பேரு அவர் என்ன சொன்னார் தெரியுமா எனக்கு மகள் பிறந்தாள்னு சொல்லல நான் ஒரு மகளை வளர்த்தேன்னு சொல்லல பாட்டு எப்படி தெரியுமா பெரியாழ்வார் சொன்னார் ஒரு மா மகளை உடையேன்னு ஒரு மாமகளை உடையேன்னு எனக்கு ஒரு பொண்ணு கிடைச்சா பாரு பேர்பட்ட பொண்ணு தெரியுமா இப்ப யோசிச்சு பாருங்க ஆண் பிள்ளை என்பதற்காக கண்ணனை பாராட்டுகிறாள் ஆண்டாள் அவள் பெண்ணாய் பிறந்ததற்காக பெரியாழ்வார் பாராட்டுகிறார் என்றால் ஆண் பிள்ளை பெண் பிள்ளை என்பது அவத்தமான ஒரு எண்ணம் பிள்ளை பிள்ளையாக இருந்தால் கொண்டாடத்தக்கது இங்க முன்னெல்லாம் அவங்களுக்கு தெரியும் வீட்டில் பாப்புலேஷனே ஜாஸ்தி ஒவ்வொரு வீடுமே ஒரு முனிசிபாலிட்டி வார்டு மாதிரி இருக்கும் எல்லாம் ஜாயிண்ட் ஃபேமிலின்னு கச்ச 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 ஆறு பனியன் ஆறு சட்டை ஆறு துண்டு ஒன்றும் தெரியாது அது எது அது பாட்டுக்கு வீட்டுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கும் அது பாட்டுக்கு ஒரு நாற்பது ஐம்பது உருப்படி ஒவ்வொரு வீட்லேயும் ஓடும் நாங்களே எங்கள் வீட்டில் மொத்தம் எப்படின்னா ஆறு பிள்ளை மூணு பையன் மூணு பொண்ணு எங்கள் அப்பா அம்மா எட்டு பேர் நல்ல வேலை இன்னும் ஒன்று இருந்திருந்தால் நவகிரக ஊடு அப்படின்ட்டு இருப்பேன் தப்பி சொன்னாங்க எட்டு ஆறு பிள்ளைங்க வீடு ஜெயி ஜோஜ் பாட்டுக்கு எப்படி இருக்கும் இப்போல்லாம் ரொம்ப லிமிட்டட் ஒன்றையே ஒன்று கண்ணையே கண்ணு கருவேப்பில் கண்டு மாதிரி ஒன்றே ஒன்று அதையே சமாளிக்க முடியலன்றான் அப்போ ஆறு எப்படி நான் சமாளித்தான்னா பெத்தவன் சமாளிக்கல ஒன்று ஒன்று குட்டியே சமாளிச்சிருக்கு பெருசாக ஒரு குட்டு குட்டுவார் பாருங்க அப்பா அவன் அடுத்தவனை குட்டுவான் அவன் அடுத்தவனை கூட்டுவான் அடுத்தவனை கூட்டுருவான் அப்படியே அது வந்து ஒரு டீசென்ட்ரலைசேஷன் அட்மினிஸ்ட்ரேஷனில் டீசென்ட்ரலைசேஷன் எல்லாம் தானாவே ஒரு கண்ட்ரோலுக்கு வந்திருக்கும் இப்போ அப்படி இல்லை ஒன்னே ஒன்று கண்ணே கண் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுறான் பசங்களை வளர்க்கறது அப்போ இந்த நம்பர் ஆஃப் இது பாப்புலேஷன் கூட இருந்து சொல்ல பாருங்கள் வீட்டில் நான் எண்ணிக்க அதுக்கு ஒரு ஜோக் சொல்வேன் பஸ்ஸில் ஒரு அம்மா பிள்ளைய கூட்டிகிட்டு ஏறிச்சு கொஞ்சம் நிறைய இப்படி கூட்டிகிட்டு பஸ்ஸில் ஏறின உடனே அந்த நினச்சிட்டான் ஸ்கூல் பஸ் ரிப்பேர் போல் இருக்கேன் இந்த மாதிரி ஸ்கூல் பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு பஸ்ஸில் ஏறுதுன்னு நினச்சிக்கிட்டு அவன் கேட்டான் டவுன் பஸ்ஸில் ஏன் டீச்சர் அம்மா ஸ்கூல் பஸ் ரிப்பேர் ஆகணும் அந்த அம்மா இப்படி ஒரு மொற மறைச்சது உன் கண்ணில் கொல்லிய வைக்க என்ன ஸ்கூல் டீச்சர் நான் ஆ அவ்வளவும் என் சொந்த பிள்ளைங்க டக்குன்னு இன்னொரு பெரியவர் பார்த்தார் அவருக்கு இப்போ போதாத நேரம் அவர் ஓம் பிள்ளையாகவே இருக்கட்டும் இன்னும் எல்லாத்தையும் என்னை ஊர்வலமாக கூட்டிட்டு வருது இந்த சிறுவர்கள் மாநில மாநாடு நடக்குதா பேரணி கூட்டிகிட்டு வர மாதிரி கூட்டிட்டு வரையே வீட்டில் ஒரு ரெண்டு விட்டுட்டு பாக்கி கூப்பிட்டு வர வேண்டாமா அவள் சொன்னால் அதே கொல்லியை ஓன் கண்ணிலையும் வைக்க ஏன் வீட்டில் மூணு விட்டுட்டு பாக்கி தான் நான் கூட்டி வந்துருக்குறேன் அம்மா அதோட வாய்ப்பு இந்த பஸ்ஸில் ஏறிச்சு பாருங்க ஒரு ரிலாம குளம் எல்லாம் தப்ப தப்ப இங்கே போய் ஓடி உட்காருது அங்கே ஒன்று இங்கே வந்து உட்காருது இது இன்னொன்று மாற்றி உட்காருது மாற்றி மாற்றி எல்லாம் அங்கே உட்காந்துக்கிட்டே இருந்தது அப்படி மாற்றி மாற்றி உட்காந்த உடனே ஒரு பிள்ளை ஒரு பெரியவரை தள்ளிக்கிட்டு போய் பக்கத்தில் உட்காந்து அங்கேருந்து இன்னொன்று கூப்பிடுது இங்கே போ அப்படி இன்னொன்று கூப்பிடுவா அவரால் இதையே சமாளிக்க முடியாது இது இன்னொரு பிசாசை வேற கூப்பிடுதேன்ட்டு ஏ நீ ஒன்று உட்காந்து போதுமா எதுக்கு அவளை கூப்பிடுற அப்படின்னு உங்கள் அப்போ விட்டு பச டக்குன்னு ஒரு வாயம் பூத்த உன் பேர் என்ன பாப்பா உன் பேர் என்ன பேரா எட்டு என்ன எட்டு நம்பரு தான் ஏ பேரெல்லாம் வச்சு ஞாபகம் இருக்காதுன்னு எங்கள் அப்பா நம்பர் வச்சிருக்கிறாரு எங்கள் வீட்டில் நான் எட்டா நம்பர் அப்படின்னு உடனே என்ன கேட்டான் நீ கூப்பிட்டியே அது என்னன்னா எட்டு ஏ

அந்த தண்ணி அடிக்கிற வேலை அவனுக்கு தண்ணி அடிக்கிற வேலைலாம் தப்பாக நினைக்காதீங்க பைப்பில் தண்ணி அடித்து தான் குளிக்கணும் அங்கெல்லாம் அப்போது இப்போல்லாம் வர்றதே இல்லை இப்பெல்லாம் எல்லாம் சால்வ் ப்ராப்ளம் அப்போ நான் கற்றுவேன் அவனை இப்படி தான் பண்ணுறேன் அப்போ எங்கள் அண்ணன் திருப்பி என்னை திட்டுவான் திட்டும்போது அப்போ கோவத்தில் நாங்கள் மயிலாப்பூரில் இருந்தோம் மயிலாப்பூரில் உங்களுக்கு தெரியும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தோட பாஷை அதிகமாக இருக்கும் நான் வேணா சொன்னேன் என்ன சொன்னால் கட்டையில் போறவனே அப்படிமா கட்டையில் போகிறவன்னா போறவனு அர்த்தம் கட்டையில் போறவனே அப்படின்னு நான் எரிச்சல் சொல்லுவேன் நீங்க தான் போற நானும் தான் போகிறேன் போகாதவன் எவன் சொல்லு தான் போகணும் நானும் தான் போகணும் அவன் சொல்லுவான் யார் முன்னாடி போகிறோங்கிறதான பிரச்சனையே யார் முன்ன நான் சொல்லுவேன் பாத்ரூம்லேயும் முன்னாடியே போ ஆனால் அன்னைக்கு அப்படி சண்டை போட்டோம் அண்ணன் தம்பி எல்லாம் ஒருத்தவங்க அடிச்சுக்கிட்டோம் ஆனா யோசிச்சு பாருங்க அண்ணன் வீட்டில் ஒரு விசேஷம் எங்க வீட்டில் ஒரு விசேஷம் எவ்வளோ ஆசையா பாசமா போய் உட்காந்துக்கிறோம் போட்ட சண்டையெல்லாம் ஏதாவது அர்த்தம் உண்டா சிரிக்கிறோம் பேசி சிரிச்சுட்டு உட்காந்துருக்குறோம் ஒரு வீட்டில் போய் உட்காந்த இன்னைக்கு வீட்டில் எல்லாம் ஒன்னே ஒன்று கருவேப்பிள்ளை கொழிஞ்ச மாதிரி இருக்கு அதுக்கெல்லாம் அண்ணன் தங்கங்கிற வார்த்தைக்கு அர்த்தமே தெரியாது நான் வேடிக்கையாக சொன்னேன் இன்னும் ஐம்பது வருஷம் கழிச்சு இந்த ஊரில் ராமாயணமே சொல்ல முடியாது ஏ அண்ணன் ராமனுக்காக தம்பி பரதன் தான் ஸ்டாப் இட் அண்ணன்னா யாரு தம்பின்னா யாரு தங்கச்சின்னா யாரு அப்படிமா அண்ணன் தம்பி தங்கச்சிக்கிற வார்த்தைக்கு அர்த்தமே தெரியாது எல்லாம் வீட்டில் ஒன்னே ஒன்று உட்காந்துருக்கும் பாருங்க அதான் இப்போ தப்பே ஆகி போச்சு என்ன தப்பாகி போச்சுன்னா இப்போ வளர்ற பிள்ளைகள் இன்னொருத்தருக்கு எதையும் கொடுக்கறதே இல்லை ஏன் அப்படின்னா அந்த செல்ஃபிஷா சுயநலமா நான் மட்டுமே அனுபவிக்கணும் நான் மட்டுமே அனுபவிக்கணும் அப்படின்னு ஒத்தைக்கு ஒத்தையாவே பெற்றவங்க வளர்த்துறாங்க கொடுக்கணும் இன்னொருத்தர் போகணும் வீட்டுக்கு வந்து போகணும் ஒண்ணுமே இல்லையே அந்த பிள்ளைகளுக்கு சகோதர பாசம்னா என்னன்னு சொல்லித்தர முடியலையே சகோதரி பாசம்னா என்னன்னு சொல்லித்தரவே தெரியலையே அப்படியே போச்சேன் சரி அது ஒரு பக்கம் இருக்கட்டும் அப்ப பிள்ளைகளுடைய எண்ணிக்கை குறஞ்சதால மன வளர்ச்சி அடைகிறதுக்கு பதிலாக மனம் கொஞ்சம் சுருங்கி போயிருக்கு அப்ப நாம எப்படி வளர்க்கணும் எழுத்து விட்டு பிள்ளைகளை இவனோட ஒத்தவனை சகோதரனா நினைக்க வைக்கணும் சகோதரியா நினைக்க வைக்கணும் அந்த உறவுகளுடைய சுகம் என்ன அப்படிங்கிறத பத்தி சொல்லணும் நீங்க இந்துக்கூட திருமண முறையில் தாலி கட்டுற போது மாப்பிள்ள ஒரு தான் போடணும் கூட நிக்கிற அக்கா தான் இன்னொரு முடிச்சு போடுவா ஏன் அவளுக்கு ஒரு அந்தஸ்து அவளுக்கு ஒரு மரியாதை ரெண்டாவது முடிச்சு நீ போடு அப்படிம்பாங்க அப்புறம் மாமன் சீரு தாய் மாமனுக்கு மரியாதை காது குத்துற போது மாமன் மடியில தான் உட்காந்து குத்தணும் ஏ இதெல்லாம் வச்சான் உரவுல ஒரு பந்தம் இருக்கணும் பாசம் இருக்கணும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுத்து எடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு இருக்கணும் இவ்வளவு என்னத்துக்கு நீங்க வீட்டுல கல்யாணத்துல வாசல்ல என்ன கட்டுவான் தெரியுமா தென்னம் கொலை கட்டுவான் இல்லையா மரத்தை கொலை கொலையா தென்ன கட்டுவான் வாழை கொலத்துல நான் வாழை கட்டுவான் இல்லாட்டி பாக்கு அப்படியே கொலையா கட்டுவான் என்ன அர்த்தம்னா ஒ காய் கட்டவே மாட்டான் மாட்டான்ல கொலையா காய் விடுறதா கட்டுவா தொங்குவது போல் மனித இனமும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து தழுவி வாழ வேண்டும் என்று கொலை கொலையா கட்டி வச்சான் இப்ப என்ன கொல கொலையா நடக்குது கட்டி வச்சான் இப்ப கொல கொலையா நடக்குது அண்ணன் தம்பியை வெட்டுறான் தம்பி அண்ணனை வெட்டுறான் சொத்துக்காய் வெட்டிட்டேன் அப்படிங்கிற எவ்வளவு பாசம் அது வந்து ஒரு அன்பு வலை குடும்பம் என்பது ஒரு அன்பினாலே பின்னப்படுகிற ஒரு ஆச்சரியமான ஒரு பெரிய வலை ஸோ முதல்ல நான் வற்புறுத்த விரும்புவது என்ன அப்படின்னு கேட்டால் ஒரு பெற்றோர்களிடத்தில் இருக்கிற இயல்புகள் பழக்க வழக்கங்கள் இவை தான் அந்த குடும்பத்துக்குள் ஊடுருவி வருகின்றன இப்போ ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன் சைக்காலஜியில் நம்ம பிள்ளைங்க பிற்காலத்தில் சந்தோஷமாகவும் நல்லாவும் வளரணும்னா புருஷன் பொண்டாட்டி முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு செய்தி இருக்கு என்னன்னா பிள்ளைங்க எதிர்த்தாப்பில் சண்டை போடக்கூடாது நம்முடைய குழந்தைங்களுக்கு எதிர்த்தாப்பில் நமக்கு ஆயிரம் கருத்து வேறுபாடு இருந்தாலும் அதை வெளிப்படுத்தக்கூடாது சில வீடுகளில் அந்த நாகரிகம் தெரியாது குழந்தைக்கு எதிர்த்தாப்புலே சண்டை போட்டிருப்பாங்க சண்டை போட்டு கணவன் மனைவி சண்டை போட்டு அந்த வீட்டில் உட்காந்துருக்கிற பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு போனால் படிப்பில் கவனம் இருக்காது